ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். அன்பானவர்கள், எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நல்லா இருக்கணும். நன்றாய் இருப்பதற்காகவே இந்த வார்த்தைகள் பேசப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் வசனத்தின் ஊடாக நீங்கள் ஒரு ஆலோசனை கேட்டு வருகிறீர்கள். நான் எடுக்கிற வசனம் எல்லாமே வாக்குத்தத்த வசனம் தான். நாங்கள் இந்த வார்த்தையை பேசுவதனுடைய நோக்கம் கிறிஸ்துவின் மேல் ஒரு நம்பிக்கையை மக்களுக்கு ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான். திருச்சபைக்குள்ளே நாங்கள் சற்று ஆழமாக இறைவார்த்தையை பிரசங்கிக்கக்கூடியவர்களாக இருந்தாலும், இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியில முகநூல் பக்கத்தில் வருகிறது இந்த செய்தி, தொலைக்காட்சியில் பல தொலைக்காட்சிகளில இந்த செய்தி ஒளிபரப்பப்படுகிறது. அதே போல யூடியூப்ல அப்லோட் செய்கின்றோம். பொது வெளியில் இருப்பதனால் இதை பார்க்கிறவங்களுக்கு ஆண்டவர் மேல ஒரு நம்பிக்கை வரணும் அப்படின்ற ஒரு ஆசையும் விருப்பம் எங்களுக்கு. அத்தோடு மாத்திரமல்ல, அநேக விசுவாச மக்கள் சோர்ந்து போய் கலங்கி போய் சில நேரங்களில் விசுவாசமற்று போன நிலையில் இருக்கிறார்கள். அவர்களையும் கிறிஸ்துவுக்குள்ளாக உற்சாகப்படுத்த வேண்டும், அவர்களை பலப்படுத்த வேண்டும் என்ற உயரிய எண்ணத்தோடு நோக்கத்தோடு தான் இத்தகைய செய்தியை உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறோம். இது ஒரு துவக்கம்தான். இதை கடந்து ஆழமான கருகலான அநேக சத்தியங்கள் திருமறையில் இருக்கின்றன. அதற்கு நீங்கள் நல்ல ஒரு ஆவிக்குரிய ஆலயத்தை தெரிந்து கொண்டு தொடர்ந்து கலந்து கொள்ளுங்கள். ஆவிக்குரிய செய்திகளை கேளுங்கள். விசேஷமாக தனிப்பட்ட விதத்தில நீங்கள் பரிசுத்த வேதாகமத்தை வாசித்து நீங்கள் ஆவிக்குரிய விதங்களில் வளர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். மற்றபடி இது உங்களை உற்சாகப்படுத்தணும், நீங்க இன்னும் விசுவாசத்துல வளரணுன்றதுக்கு சொல்லப்படக்கூடிய வார்த்தைகள். நான் ஏற்கனவே சொன்னது போல நான் அனுதினமும் ஒரு வாக்குத்தத்தத்தை சிந்திக்கின்றேன். நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான வாக்குறுதிகளை நான் படித்திருக்கிறேன். அந்த ஒரு வாக்குத்தத்தத்தை வைத்து நான் நிறைய வசனங்களை ஆய்வு செய்திருக்கின்றேன். ஒவ்வொரு வாக்குத்தத்தத்தையும் படிக்கும்போது அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும். இது எனக்கான வாக்குறுதி, எனக்கு ஆண்டவர் தந்திருக்கிற வாக்குறுதி இவைகள் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். எனது அன்பு சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இந்த நல்ல அருமையான நாளிலே உங்களுடைய வாழ்க்கையில், உங்களுடைய ஜீவிதத்தில் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதற்கான ஏராளமான வசனங்கள் இருக்கின்றன, ஏராளமான வாக்குறுதிகள் இருக்கின்றன. இவைகள் அத்தனையும் நீங்கள் அனுபவிக்க வேண்டும், பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே ஒவ்வொரு வாக்குத்தத்தத்திற்கும் பின்னே முன்னே காணப்படக்கூடிய நிபந்தனைகளை நீங்கள் கவனித்து பின்பற்றும் போதுதான் வாக்குத்தத்தங்கள் உங்களுடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்வதற்கு சாத்தியமாகும். இன்றைக்கும் அப்படி ஒரு வார்த்தையை நாம் சிந்திக்க போகிறோம். அது என்ன வார்த்தை என்று கேட்டால், எசேக்கியேல் புத்தகம் 34ஆம் அதிகாரம் 16வது வசனம். அந்த வசனம் ஒரு பெரிய வசனம் தான். அந்த வசனத்துல ஒரு குறிப்பிட்ட பகுதியை மாத்திரம் இன்றைக்கு வாக்குத்தத்தமாக எடுத்துக்கொள்வோம். நான் காணாமற் போனதை தேடி துரத்துண்டதை திரும்ப கொண்டு வந்து எலும்பு முறிந்ததை காயங்கட்டி நசல் கொண்டதை திடப்படுத்துவேன். நியாயத்துக்கு தக்கதாய் அவைகளை மேய்த்து புஷ்டியும் பலமுள்ளவைகளை அழிப்பேன். நான் காணாமற் போனதை தேடி திடப்படுத்துவேன் என்ற வார்த்தை தான் இன்றைக்கு வார்த்தை. காணாம போனதை தேடி திடப்படுத்துவேன். ஆண்டவர் நம்மை திடப்படுத்துவாராம். காணாமல் போன நம்மை ஆண்டவருடைய வாக்கு சொல்லுகிறது, என் ஜனம் காணாமற் போய்விட்டது. எரேமியா புத்தகம் 50:6 இப்படி வாசிக்கிறோம். என் ஜனங்கள் காணாமற் போன ஆடுகள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஐயோ, என் ஜனங்கள் காணாமற் போன ஆடுகள், இருக்க வேண்டிய இடத்துல இல்ல, அவங்க காணாம போயிட்டாங்க. காணாமற் போய்விட்டார் என்று சொன்னால் என்ன பொருள்? எங்க தொலைஞ்சு போயிட்டாங்கன்னு இல்ல, கண் இருக்குது, ஆனா அவங்களுடைய மனசுல அவங்க காணாம போயிட்டாங்க. இத எசேக்கியேல் தீர்க்கதரிசி இப்படி சொல்லுகிறார். 12ஆம் அதிகாரம் எசேக்கியேல் 2வது வசனம். காணும்படிக்கு அவர்களுக்கு கண்கள் இருந்தாலும் காணாமற் போகிறார்கள். காணும்படிக்கு அவர்களுக்கு கண்கள் இருந்தாலும் காணாமற் போகிறார்கள். நல்ல பார்வை இருக்குது, ஆனா கூட காணாம போயிடுறாங்க. தேவன் இருக்க வைத்த இடத்துல தேவனுடைய சித்தத்தில் இருக்க வேண்டியவர்கள் எங்கோ போய்விட்டார்கள், எங்கோ தொலைந்து போனார்கள். தேவனுடைய பராமரிப்பில் இல்லை. ஆகவே அவர்களுக்கு ஆபத்து உண்டு, அவர்களுக்கு ஒரு பிரச்சனை உண்டு. சிதறடிக்கப்பட்ட ஆடுகளைப் போல, மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல எங்கும் சுற்றி திரிகிறார்கள். இவர்களுக்கு ஒரு நல்ல மேய்ப்பன் தேவை. இவர்கள் ஆபத்தான நிலையில் இருக்கிறவர்கள், பிரச்சனையோடு இருக்கிறவர்கள். இவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு தேவை. எனது அன்பு சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, காணாமற் போன ஒரு மனிதன் சரீர ரீதியாக காணாமற் போவது என்பதல்ல, தேவன் வைத்த இடத்தில் இல்லாமல், தேவனுடைய சித்தத்தின்படி செய்யாமல், தேவனுடைய சமூகத்தை விட்டு, தேவனுடைய எல்லையை விட்டு வேற எங்கோ போய்விட்டார்கள். அந்த தொடக்க புத்தகத்தை பாருங்கள். ஆதாமை இருக்க சொன்ன இடத்திலே இல்லை. ஆதாமை பகலின் குளிர்ச்சியான வேளையிலே எங்கே ஆண்டவர் சந்திப்பார் அந்த இடத்திலே ஆதாம் இல்லை. அவன் நிர்வாணி என்பதனாலே பயந்து ஒளிந்து கொண்டான் என்று வசனம் சொல்கிறது. பயந்து ஒளிந்து கொண்டான். ஆதாமே, ஆதாமே, நீ எங்கே இருக்கிறாய் என்றார் ஆண்டவர். என் அன்பு சகோதரனே, சகோதரி, எங்கே இருக்கிறீர்கள்? காணாமல் போயிட்டீங்களே. அவர் வச்ச இடத்துல இல்லையே, அவர் எதிர்பார்த்த நிலையில இல்லையே, எங்கோ போயிட்டீங்களே. காணாமல் போன உங்களை ஆண்டவர் தேடுகிறார், உங்களை அன்போடு அழைக்கிறார். இந்த நாளிலே ஆண்டவருடைய பிரசன்னம் உங்களை அன்போடு கூட அழைக்கிறது. அவருடைய வல்லமை உங்களை அன்போடு கூட தேடுகிறது.
பிரிய சகோதர சகோதரிகளே, அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த வல்லமை உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்யட்டும், உங்களுக்கு ஒரு ஆறுதலை கொடுக்கட்டும். தேவனுடைய மகத்துவமான பிரசன்னம் காணாமல் தொலைந்து போன நிலையில் இருக்கிற உங்களை தேடி கண்டுபிடித்து உங்களை திடப்படுத்த போகிறது. ஆண்டவருடைய வாக்கு சொல்லி, இனி என் ஜனங்கள் காணாம போக மாட்டாங்கன்றார் ஒரு இடத்துல. எரேமியா 23:4, அவைகளை மேய்க்கத்தக்கவர்களையும் அவைகள் மேல் ஏற்படுத்துவேன், இனி அவைகள் பயப்படுவதும் இல்லை, கலங்குவதும் இல்லை, காணாமற் போவதும் இல்லை. இனி காணாமற் போவதில்லை. கர்த்தர் சொல்றாரு, நீங்க இனிமே தொலைஞ்சு போக போறதில்லை. அதுக்கு தான் இந்த வார்த்தை, நீங்கள் இனி தொலைந்து போவதில்லை, இனி நீங்கள் காணாமற் போவதில்லை. நான் உங்களை தப்புவிப்பேன், நான் உங்களை கனப்படுத்துவேன், உங்களுக்கான நல்ல மேய்ப்பர்களை ஏற்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். பிரியமானவர்களே, காணாமற் போனதை தேடி திடப்படுத்துவேன் என்கிறார். தேவன் திடப்படுத்துகிறவர். தளர்ந்த கைகளை திடப்படுத்துகிறாராம். தளர்ந்த கைகளை திடப்படுத்துகிறார். பிறகு இளைத்து போனதை திடப்படுத்துகிறார். ராஜ்யபாரத்தை திடப்படுத்துகிறார். இப்படி எல்லாம் நிறைய வசனங்களை பார்க்கிறோம். இளைத்து போனதை திடப்படுத்துகிறார், கைகளை திடப்படுத்துகிறார், ராஜ்யபாரத்தை திடப்படுத்துகிறார். திடப்படுத்துகிறவர் என்ன செய்கிறார்? காணாமல் போனதை தேடி திடப்படுத்துகிறார். காணாமல் போனதை தேடி திடப்படுத்துகிறார். நீங்கள் காணாமல் போய்விட்டீர்கள், இனி நீங்கள் காணப்படாமல் போவதில்லை, இனி நீங்கள் தொலைந்து போவதில்லை. ஆண்டவர் உங்களோடு இருப்பார். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை அவர் பலப்படுத்துவார். நீங்கள் அவருடைய மக்கள், அவருடைய ஜனங்கள், அவருடைய பிள்ளைகள். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, கர்த்தர் உங்களை திடப்படுத்துவேன் என்று சொல்கிறார். தளர்ந்த கைகளை திடப்படுத்துகிறவர், ராஜ்ய பாரத்தை திடப்படுத்தியவர், இளைத்து போனதை திடப்படுத்தியவர் உங்களை திடப்படுத்துவார். நீங்கள் தொலைந்து போனீர்கள், காயப்பட்டீர்கள், வேதனைப்பட்டீர்கள், சத்துருடைய வஞ்சகத்துக்குள்ளானீர்கள். கர்த்தர் சொல்கிறார், நான் உங்களை திடப்படுத்துவேன், நான் உங்களை திடப்படுத்தி தொடர்ந்து நடக்கச் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என்னுடைய ஆண்டவர் திடப்படுத்துகிறவர். தேவன் நம்மை திடப்படுத்த வேண்டுமானால் நாம் என்ன செய்யணும்? ஒரு 3 காரியத்தை மாத்திரம் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நம்பர் 1, தேவனை நோக்கி கூப்பிடுங்கள். கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. ஒரு வாஞ்சை இருக்கணும். கர்த்தருடைய திடப்படுத்தலை நீங்கள் பெறுவதற்கு, கர்த்தர் உங்களை திடப்படுத்துவதற்கு உங்களுக்கு ஒரு வாஞ்சை தேவை. அந்த டிசையர் தேவை. You need desire. நீங்க இந்த வாஞ்சையோடு இருக்கும் பட்சத்துல ஆண்டவர் உங்களுக்காக இறங்கி வருவார், உங்களை தேடி கண்டுபிடிப்பார், உங்களுக்கு ஒரு திடனை தருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். தேவனாகிய கர்த்தர் தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு அதை செய்கிறார். முதலாவது இஸ்ரவேலரை குறித்து வேதம் சொல்லுகிறது பாருங்கள். துவக்க காலத்திலிருந்து இஸ்ரவேலர்களை பாருங்கள். ஆரம்ப நாட்களிலிருந்து அந்த இஸ்ரவேலர்கள் எப்பொழுதுமே தேவன் வைத்த இடத்தில் இருப்பதில்லை.
தேவனுக்கு எதிராக கலகம் பண்ணுவது, தேவனுக்கு எதிராக செயல்படுவது இப்படித்தான். முதலாவது காணப்படாமல் போன இடம் எகிப்து. எகிப்துக்கு போனாங்க பாருங்க, 400 வருஷம் ஆச்சு அவங்க மறுபடியும் ஆண்டவர் கண்டுபிடிக்கிறதுக்கு. 400 ஆண்டுகளுக்கு பிறகு அவர்களை கர்த்தர் தேடி கண்டுபிடிச்சு அவர்களை திடப்படுத்தினார். After 400 years he found his people. அதுக்கு பிறகு அவங்களை திடப்படுத்தி மோசேயை கொண்டு வந்து மோசேயின் மூலமாய் திடப்படுத்தி அவர்களை அற்புதமாய் வனாந்திர வழியாய் நடத்தி யோசுவாவின் மூலமாக கானானுக்குள்ளே அவர்களை சுதந்தரிக்க வைத்து அற்புதமாய் நடத்தினார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, காணாமற் போன இஸ்ரவேலர் கர்த்தர் அவர்களை எப்போ கண்டுபிடிச்சாருன்னு கேட்டா, அவங்க என்னைக்கு கூப்பிட ஆரம்பிச்சாங்களோ, கூப்பிட ஆரம்பிச்ச அந்த நாளில கர்த்தர் அவர்களை தேடி கண்டுபிடிச்சு திடப்படுத்தினார். திடப்படுத்தினார் என்ற வார்த்தையை 2 சாமுவேல் புத்தகம் 7:24 வாசிக்க முடியும். உம்முடைய ஜனமாகி இஸ்ரவேலர் என்றைக்கும் உம்முடைய ஜனமாய் இருப்பதற்கு அவர்களை திடப்படுத்தி கர்த்தராகிய நீதாமே அவர்களுக்கு தேவனானீர் என்று வாசிக்கிறோம். ஏன் ஆண்டவர் அவர்களை தேடி கண்டுபிடிச்சு திடப்படுத்தினார்னு கேட்டா, அவங்க கூப்பிட ஆரம்பித்தார்கள். யாத்திராகம புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 23, 24, 25 வசனங்களை பாருங்கள். அவர்களுடைய கூக்குரல் தேவனுடைய சந்நிதியில் வந்து எட்டியது. சில காலம் சென்ற பின்பு எகிப்தின் ராஜா மரித்தான். இஸ்ரவேல் புத்திரர் அடிமைத்தனத்திலிருந்து தவித்து முறையிட்டுக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து முறையிடும் சத்தம் தேவ சந்நிதியில் எட்டினது. தேவன் அவர்கள் பெருமூச்சை கேட்டு தாம் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் செய்த உடன்படிக்கை நினைவு கூர்ந்தார். தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார். தேவன் அவர்களை நினைத்தருளினார். ஆண்டவராகிய தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை நினைத்தருளினார், அவர்களை தேடி கண்டுபிடிச்சார், அவங்களை திடப்படுத்தினார். ஏன் அப்படின்னு கேட்டா, அவர்கள் கூப்பிட துவங்கினார்கள். இந்த 400 வருஷம் மாதிரி இயேசு கிறிஸ்து வர்றதுக்கு முன்னாடி ஒரு 400 இயர்ஸ், அது ஏஜ் ஆஃப் டார்க்னஸ் என்று தியாலஜியன்ஸ்னால அழைக்கப்படுகிறது, இருண்ட யுகம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த 400 ஆண்டுகள் ஆண்டவருடைய எந்த இறைவாக்கினரும் பூமிக்கு அனுப்பப்படவில்லை, தீர்க்கதரிசிகள் அனுப்பப்படவில்லை, எந்த வார்த்தையும் கேட்கவில்லை. முதல் முதல் 400 வருஷத்துக்கு பிறகு கர்த்தருடைய வார்த்தை வந்ததுன்னு சொன்னால் அது ஜான் த பேப்டிஸ்ட் மூலமாக, யோவான் ஸ்நானகன் மூலமாக. வனாந்தரத்திலே அவன் வந்து சத்தமிட்டான். அன்பானவர்களே, அந்த மனிதனுடைய வருகைக்கு பின்பதாக இயேசு கிறிஸ்து வருகிறார். அவர் தம்முடைய சீஷர்களை ஜனங்களுக்கு நடுவில் அனுப்பும் போது சொன்னார். மத்தேயு 10வது அதிகாரம் 6வது வசனம், காணாமற் போன இஸ்ரவேல் வீட்டாரிடத்துக்கு செல்லுங்கள் என்று சொன்னார். மாத்திரமல்ல, தன்னை பற்றி சொல்லும் போது 15:24 மத்தேயுவிலே சொல்லும் பொழுது, காணாமற் போன இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டேன் மற்றபடி அல்ல என்று சொன்னார். ஏன் அப்படி சொன்னார்? நிறைய கருகலான விஷயங்கள் அதில் இருக்கின்றன. அவர் பார்சியாலிட்டி பார்க்கல. ஆனால் காணாமல் போய் 400 ஆண்டுகளாய் காணாமல் போய் இருந்த அந்த ஜனங்களை குறித்த பாரம். ஆகவேதான் 9ஆம் அதிகாரத்தில் வாசிக்கின்றோம், மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல சிதறடிக்கப்பட்ட அந்த மக்களை பார்த்து மனதுருகினார் என்று வாசிக்கிறோம். தன் சீஷரிடத்திலும் காணாமற் போனவர்களுக்காக போய் அவர்களை பாருங்கள் என்று சொல்வதோடு மாத்திரமல்ல, தன்னையும் அப்படியே அழைத்துக் கொள்ளுகிறார். ஆகவே இந்த நிலையில நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் போது, தொலைந்து போன நிலையில, நான் தேவனோடு இல்லை, தேவன் பட்சத்தில் இல்லை என்ற நிலையில நான் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு மன்றாடுகிற போது மாத்திரம்தான் எனக்கு அன்பானவர்களே நான் வெற்றி பெற முடியும், நான் ஜெயிக்க முடியும், தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற முடியும். தேவன் என்னை தேடி கண்டுபிடிச்சு என்னை திடப்படுத்த முடியும். அவருடைய ஆசீர்வாதங்களுடைய மேன்மையை நான் காண்பதற்கு எனக்கு கர்த்தர் உதவி செய்ய முடியும். ஆகவே நீங்கள் ஜெபம் பண்ணுவதை விட்டு விடாதிருங்கள். ஆண்டவருடைய இல்லை என்ற ஒரு ஃபீல்டு இருக்குதா? நான் ரொம்ப தூரம் வந்துட்டேன், ஆண்டவரை விட்டு ரொம்ப தூரம் வந்துட்டேன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் தைரியமாய் தைரியமாய் ஆண்டவரை நோக்கி பாருங்க. நான் தகப்பனுடைய வீட்டை விட்டு ரொம்ப தூரம் வந்துட்டேன், ஐயோ நான் தகப்பனுடைய இடத்துல இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும், நிறைய திரளான வேலைக்காரிகள் இருக்கிறார்கள் என்னுடைய தகப்பனிடத்தில், அவர்களுக்கெல்லாம் பூர்த்தியான ஆகாரம் இருக்கிறது, ஆனால் இங்கோ பன்றிக்கு போடுகிற தவிடு கூட கிடைக்காமல் கஷ்டப்படுகிறேனே என்று வருந்தியவன் உணர்வடைந்தான். தகப்பனே, உமக்கு விரோதமாகவும் பரத்துக்கு விரோதமாக நான் பாவம் செஞ்சுட்டேன், இனிமே உன்னுடைய பிள்ளைன்னு சொல்றதுக்கு எனக்கு தகுதி கிடையாது, உன்னுடைய வேலைக்கார ஒருத்தனா என்னை ஏத்துக்கங்கன்னு சொல்லுவேன்ட்டு போனான். அந்த உணர்வடைஞ்சு போன உடனே அவன் தகப்பன் நோக்கி பேசின உடனே தகப்பன் அவனை அன்போடு அணைத்துக் கொண்டார், அன்போடு அணைத்துக் கொண்டார். என் மகன் காணாமற் போனான், திரும்ப கிடைத்து விட்டான் என்று அவன் மனம் மகிழ்கிறதை நாம் அங்கே வாசிக்கின்றோம். இதுதான் ஆண்டவருடைய நிலைப்பாடு. நீங்கள் ஆண்டவரை விட்டு வெகு தூரம் போய் விட்டீர்களா? வெகு தூரமாய் நின்று கொண்டிருக்கிறீர்களா? இப்பொழுது ஆண்டவர் உங்களை தேடுகிறார். எதுக்காக? திடப்படுத்துவதற்காக, ஆபத்து உங்களை அணுகாமல் காப்பாற்றுவதற்காக அவர் உங்களை தேடுகிறார். இரண்டாவது, தேவனுக்கு பயப்படுகிற பயம் வேணும். காணாமற் போன உங்களை தேடி கர்த்தர் கண்டுபிடிச்சு உங்களை திடப்படுத்தணும்னு சொன்னா தேவனுக்கு பயப்படுகிற பயம் நமக்கு வேணும். லிட்ரலா ஒருத்தன் காணாம போனான், காணாம போனதாய் சொல்லப்பட்டது. அவன் காணாமல் போகவில்லை, அவன் விற்கப்பட்டான். யோசேப்பு. ஆதியாகமம் 42வது அதிகாரம் 13 மற்றும் 32 வசனங்களை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஆதியாகமம் 42, 13 மற்றும் 32. என்னுடைய சகோதரன் காணாமற் போனான் என்று வாய்கூசாம போய் சொன்னாங்க. உண்மையில காணாம போனான் தான். ஆனா காணாமற் போனதற்கான காரணம் இந்த சகோதரன்மார் அவனை விற்று போட்டார்கள். எத்தனை ஆண்டுகள் தன்னுடைய தகப்பனாகிய யாக்கோபு என் பிள்ளை செத்து போயிட்டானேன்னு துக்கத்தோட இருந்தான். இந்த 10 பேரும் அவன் தொலைஞ்சான் அப்படின்னு நினைச்சாங்க. சில குற்ற மனசாட்சியினால் வாதிக்கப்பட்டிருப்பாங்க. என்ன செய்வது? அந்த வாலிபனாகிய யோசேப்பு காணாமற் போனான் தான். கர்த்தர் அவனை தேடி கண்டுபிடித்து அவனை திடப்படுத்தினார். எப்படி திடப்படுத்தினாரு? யாருக்கு தெரியாம எகிப்துல இருந்தான்.
கர்த்தர் அவனுக்காய் காரியங்களை செய்தார். அவனோடு போத்திபார் வீட்டில் இருந்தாரு, சிறைச்சாலையில் இருந்தாரு, எகிப்து தேசத்தில் இருந்தாரு. பார்வோனுடைய சிங்காசனத்திற்கு இணையாக அவன் அமர்த்தப்பட்டான். அவனை கர்த்தர் திடப்படுத்தினார். அநேகருக்கு ஆசீர்வாதம் உள்ளவனாக கர்த்தர் அவனை மாற்றினார். என் பிரிய சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, தேவனாகிய கர்த்தர் காணாமற் போன உங்களை தேடணும்னு சொன்னா நீங்க தேவனுக்கு பயந்து வாழுங்கள். தேவனாகிய கர்த்தர் காணாமற் போன உங்களை தேடி கண்டுபிடிச்சு உங்களை திடப்படுத்தணும்னு சொன்னா, ஆபத்து உங்களை அணுகாமல் காத்துக்கொள்ளணும்னு சொன்னா, நீங்கள் தேவனுக்கு பயந்து வாழுங்கள். கர்த்தருக்கு அஞ்சி வாழ்கிற வாழ்க்கை இருக்கிறதா? தேவனுக்கு பயந்து வாழ்கிற வாழ்க்கை இருக்கிறதா? அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் யோசேப்பை போல உயர்த்தப்படுவீர்கள். யோசேப்பு ஒரு அடிமையாக இருந்தான், வேலைக்காரனாக இருந்தான், ஒரு அகதியாக இருந்தான், ஏதுமற்றவனாக இருந்தான். அப்படிப்பட்டவனை கர்த்தர் தேடி கண்டுபிடிச்சு அவனுக்காய் காரியங்களை செய்து அவனை கர்த்தர் ஆசீர்வதித்து அவனை திடப்படுத்தினார். எப்படி என்றால் ஒரு மிகப்பெரிய தேசத்தின் ராஜாவாக திடப்படுத்தினார். ராஜ்ய பாரத்தை திடப்படுத்துகிறவர் யோசேப்புக்கும் அதை செய்தார். ஆகவே காணாமற் போன உங்களை ஆண்டவர் தேடி கண்டுபிடிச்சு உங்களை திடப்படுத்துவார். அது நடக்கணும்னா தேவனுக்கு பயந்து நீங்கள் வாழ வேண்டும். கர்த்தருக்கு அஞ்சி வாழ்கிறவர்களாக நீங்கள் இருந்தால் நிச்சயமாக அந்த பெரும் பாக்கியத்தை, பேர் ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். மூன்றாவதாக நாம் தேவனுடைய வார்த்தை பிடித்துக் கொள்ள வேண்டும். கர்த்தர் காணாமற் போன உங்களை தேடி கண்டுபிடிச்சு உங்களை திடப்படுத்தணும்னு சொன்னா ஆண்டவருடைய வசனத்தை பாருங்க. வசனம் வழிகாட்டும். காணாம போயிட்டோம், காணாம போன நமக்கு எது வழிகாட்டும்? உம்முடைய வேதம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறது என்று சங்கீதம் 119:105 வாசிக்கிறோம். காணாமற் போன எனக்கு வழிகாட்டுறது கர்த்தருடைய வசனம் தான். அவர் எப்படி நம்மை தேடி கண்டுபிடிப்பார்? Through his word, through his scripture. அவருடைய வார்த்தையினால், அவருடைய வசனத்தினாலே அவர் நம்மை தேடி கண்டுபிடிப்பார். 119வது சங்கீதம் 176வது வசனம், காணாமற் போன ஆட்டை போல வழிதப்பி போனேன், உமது அடியேனை தேடுவீராக, உமது கற்பனைகளை நான் மறவேன். உமது அடியேனை தேடுவீராக, உம்முடைய கற்பனைகளை நான் மறக்க மாட்டேன் என்கிறான் சங்கீதக்காரன் தாவீது. காணாமற் போய்விட்டேன், ஆண்டவரே நீர் என்னை தேடும், நான் திடப்பட வேண்டும் அல்லவா? சிக்லாக்ல இவன் காணாமற் போகவில்லை, இவனுடைய பிள்ளைகள், மனைவிமார், அவனோடு இருக்கிறவருடைய மனைவிமாரெல்லாம் காணாம போயிட்டாங்க, கொள்ளடிக்கப்பட்டுட்டாங்க. அப்போ கர்த்தர் அவனை திடப்படுத்தினார் என்று வசனம் சொல்கிறது. 1 சாமுவேல் 30:6 தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்திக் கொண்டான் என்று வாசிக்கிறோம். தாவீது தன்னுடைய வாழ்க்கையில அவன் சொல்றான், காணாமற் போன என்னை நீ தேடுவீராக, உம்முடைய கற்பனைகள் மேல் கவனமாயிருக்கிறேன்னு சொல்றான். கற்பனை, கர்த்தருடைய வார்த்தை, வசனத்தின் மேல கவனம். ஏன் அப்படின்னா அதே அதிகாரம் சொல்லுது, உம்முடைய வேதம் என் கால்களுக்கு தீபம், என் பாதைக்கு வெளிச்சம். அதை தொடர்ந்து நாம வாசிக்கிறோம். நிறைய வசனங்கள் அது தொடர்ந்து இருக்கிறது.
அன்பிற்குரியவர்களே, 2 சாமுவேல் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலே கர்த்தருடைய ராஜ்யபாரத்தை திடப்படுத்தினார். ஏன்? இந்த மனுஷன் தேவனுடைய வசனத்துக்காய் வாழ்கிறவன், கர்த்தருடைய கற்பனையின்படி வாழ நினைக்கிறவன், தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ, கர்த்தருடைய வசனம் என்ன சொல்லுகிறதோ அதன்படி அவன் பயணம் செய்கிறவன். ஆகவேதான் தேவனாகிய கர்த்தர் இந்த அற்புதமான மனுஷன் மேல தன்னுடைய தனி பிரியத்தை வைத்திருந்தார். காணாமற் போன சூழ்நிலைகளிலே தேவன் எப்படி என்னை தேடி கண்டுபிடிச்சு எனக்கு உதவி செய்கிறார் என்பதை அவன் அனுபவபூர்வமாக உணர்ந்தான். ஆகவேதான் பின்னாட்களிலே சங்கீதம் எழுதும் போது கர்த்தர் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைய மாட்டேன், அவர் என் கூடவே இருப்பாரு, ஏன்னா அவர் நல்ல மேய்ப்பன் என்று சொல்லுகிறார். குட் ஷெப்பர்ட், நல்ல மேய்ப்பன் அவர், அவர் என்னை அற்புதமாய் நடத்துவார், ஆச்சரியமாய் நடத்துவார். என் பிரிய சகோதர சகோதரிகள், இந்த நாளிலும் காணாமல் போன உங்களை தேடி தேவன் திடப்படுத்த விரும்புகிறார். நீங்கள் தேவனை விட்டு வெகு தூரம் நிற்கிறீர்கள், தேவனுடைய பிரசன்னத்தை விட்டு வெகு தூரம் போய்விட்டீர்கள், தேவனுடைய தொடர்பிலே நீங்கள் இல்லை. ஆண்டவர் உங்களை தேடுவாராம், உங்களை கண்டுபிடிப்பாராம், உங்களை திடப்படுத்துவாராம். நீங்கள் அழைத்தவர் தொடர்பு எல்லைக்கு வெளியில் இருக்கிறார், தொடர்பு எல்லைக்கு அப்பால் இருக்கிறார் என்று பதிவு செய்யப்பட்ட குரல் நமக்கு நம்முடைய காதுகளில் கேட்கிறது. இதுபோல தேவனுடைய அந்த தொடர்பில் இல்லாமல் தொடர்பு எல்லைக்கு அப்பால் நம்ம இருக்கிறோம், தொடர்பு எல்லைக்கு வெளியிலே இருக்கிறோம். அப்படிப்பட்ட நம்மை தேவன் தேடி கண்டுபிடிச்சு நம்மை திடப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். நீங்கள் தேவனாகிய கர்த்தரால் திடப்படுத்தப்படுவீர்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். எதை குறித்தும் கவலைப்படாமல் தேவாதி தேவனுக்கு முன்பதாக அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும் வண்ணமாய் தேவனுடைய மக்களாய், தேவனுடைய ஜனமாய் நீங்கள் அவருடைய நாமத்திற்கு ஆசீர்வாதமாய் நீங்கள் வாழ கர்த்தர் உங்களை அன்போடு அழைக்கிறார். ஆம், இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அழைப்பு வருகிறது. தேவனுடைய எல்லை விட்டு வெகு தூரம் போய்விட்டீர்களா? தேவன் உங்களோடு பேசவில்லையா? தேவனுடைய சத்தத்தை கேட்க முடியவில்லையா? தேவனை ஆசீர்வதிக்கவில்லை? நான் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், நெருக்கப்பட்டிருக்கிறேன், ஒடுக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லக்கூடியவர்களாக இருந்தால், என கண்பானவர்களே, நல்ல மேய்ப்பனாயிருக்கிற அன்பின் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை அன்போடு தேடுகிறார். காணாமல் போன, தொலைந்து போன ஆட்டை ஒரு மேய்ப்பன் தேடுவது போல உங்களை தேடுகிறார். தேடி அவர் உங்களை கண்டுபிடித்து திடப்படுத்துவார். நீங்கள் திடனாய் இருப்பீர்கள். இனி நீங்கள் வீழ்ந்து போவதில்லை, தோற்று போவதில்லை. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட போகிறீர்கள், உயர்த்தப்பட போகிறீர்கள். உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற எங்கள் நல்ல தந்தையே, ஆசீர்வாதம் இந்த அருமையான இனிய வேளைக்காக நன்றி. யாரெல்லாம் உணர்த்துவிக்கப்பட்டார்களோ, நான் தேவனை விட்டு வெகு தொலைவில் இருக்கிறேன், வெகு தூரமாய் இருக்கிறேன் என்று யாரெல்லாம் நினைக்கிறார்களோ, எண்ணுகிறார்களோ, அவர்களுடைய உள்ளங்களிலே, அவருடைய இருதயத்திலே நீர் பேசும் அப்பா. தேவனே, உம்மை நோக்கி கூப்பிடவும், உமக்கு பயந்து வாழவும், உம்முடைய கற்பனைகளின்படி ஜீவிக்கவும் நீர் அருள் புரிவீராக. ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்ட பார்த்து கொண்டிருந்த எல்லா சகோதர சகோதரிகள் மேலும் உம்முடைய தெய்வீக பிரசன்னம் வியாபித்து தங்கட்டும். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்யும். எல்லா துதி கன மகிமை யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமாம் மாணவர்களே, இவ்வளவு நேரம் நீங்கள் பொறுமையோடு இந்த வார்த்தைகளை கேட்டதற்காக நன்றி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொரு நாளும் காலை எழுந்தவுடனே ஒரு நிமிட வாக்குத்தத்த வசனத்தை உங்களுக்கு அனுப்பி வருகிறோம். இதனுடைய நோக்கம், காலை எழுந்தவுடனே ஒரு வசனத்தை கேட்டபடி நீங்கள் உங்களுடைய காரியங்களை துவக்க வேண்டும் என்பதற்காக. இந்த வாக்குத்தத்த வசனத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் 9600662466 என்ற எண்ணிற்கு உங்கள் வாட்ஸ்அப் எண்ணிலிருந்து நீட் ப்ராமிஸ் இல்லைன்னா வாக்குத்தத்தம் தேவை என டெக்ஸ்ட் பண்ணி, முடிந்தால் உங்களுடைய பெயர் மற்றும் மாவட்டத்தினுடைய பெயரோட மெசேஜ் பண்ணுங்க. இந்த வாக்குத்தத்தம் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். ஆங்கிலத்தில் வேணும்னு கேட்டா 9943921251 என்ற எண்ணிற்கு நீட் ப்ராமிஸ் டெக்ஸ்ட் பண்ணுங்க. கூடவே உங்களுடைய நேம் அண்ட் டிஸ்ட்ரிக்ட் நேமை இன்க்ளூட் பண்ணுங்க. இந்த வசனம் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமா இருக்கும். God bless you.